இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது சிம்ம ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிரக பலன்கள் எப்படி இருக்கு, கிரகங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் எல்லா இடங்களிலும் துணிச்சலாக தலைமை பண்புக்கு உரியவர்களாக செயல்படுபவர் தாங்க நீங்க. அதே போல எந்த செயல்களாக இருந்தாலும் நிதானத்தோடு செயல்படக்கூடியவர்கள், கொஞ்சம் சீரான முறையில் எடுத்துக்கிட்டு போறவங்க. எடுத்த உடனே எல்லாத்தையும் வேகப்படுத்துறதோ இல்லை வீணாக்குறதோ இருக்காது. ஓரளவுக்கு நிதானத்தோடு இயல்பாக செல்லக்கூடியவர்கள் தான் நீங்க. இருந்தாலும் உங்களுக்கு சில நேரங்களில் அதுவும் சாதகம் இல்லாத போகக்கூடிய சூழ்நிலையினால சில பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இருந்தாலுமே அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. ஏன்னா உங்களுக்குள்ளேயே பல இடங்களில் தன்னம்பிக்கை இருக்கும். நான் சரியாதான் பண்ண, அதையும் மீறி தவறாகுதுன்னா இறைவன் செயல்ற மாதிரி சில இடங்களில் உங்களை நீங்கள் தேர்த்தி கொள்ள தயாராகிடுவீங்க. ஏன்னா உபதேசன்றது ஊருக்கு சொல்றவங்க வேற, ஆனா தனக்குத்தானே சொல்லி நம்மளை மேல் நோக்கி போகக்கூடியவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. அதே போல ஒரு வாய்ப்பு, எப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்தாலும் அந்த வாய்ப்பை எப்படி பயன்படுத்திக்கலாம், எதை மாதிரி தெளிவாக பயன்படுத்திக்கலாங்கிற புத்திசாலித்தனத்தோடு இருக்கக்கூடியவர்கள் சிம்ம ராசி. ஒன்னே ஒண்ணுதாங்க, வருமானம் எவ்வளவுக்கு எவ்வளவு வருமானம் வருதோ அதை சிக்கனமாக வைக்க தெரியாது. கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பீங்க, தாராளமாக செலவு பண்ணுவீங்க. இது உங்களுக்கு சில நேரங்களில் இல்ல பல நேரங்களில் இது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திருக்கும். ஏன்னா பொருளாதாரம் உங்க பேக்கெட்ல இருக்க வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. அதை எடுத்து மத்தவங்களுக்கு தான தர்மம் வழங்கிட்டீங்கன்னா மத்தவங்க உங்களுக்கு அந்த இடத்துல ஜீரோன்னு தான் சொல்லுவாங்க, மரியாதை இருக்காது. ஆனா உங்களுக்கு எதிர்பார்க்கறதெல்லாம் என்னவா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எனக்குரியது மரியாதை, சரியா இருந்துக்கணும், கௌரவமா இருக்கணும், நமக்கு ஒரு இடம் வேணும், ஒரு அங்கீகாரம் வேணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்க. ஆனா மத்தவங்களுக்கு தான தர்மம் கொடுத்து இன்னைய வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நீங்கெல்லாம் நான் பெரும்பாலான சிம்மராசிக்கு இது நடந்திருக்குங்க.
நீங்க இல்லைன்னா மறுக்கவே முடியாது. எல்லாத்தையும் பாக்கெட்ல இருக்கிறத எடுத்து கொடுத்துட்டு கடைசியில அந்த இடத்துல உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காத போகும்பொழுது வருத்தப்படுவீங்க. என்னடா இது, சே நம்ம செஞ்சுட்டு நம்மளே கடைசியில் நம்மகிட்ட வாங்கிட்டு நம்மளே அசிங்கப்படுத்துறாங்களேன்ற மாதிரி உங்க மனசும் கொஞ்சம் குழப்பமடையும், வலிகளோடு தான் சுமந்து வந்திருக்கிறீங்க. இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒரு மாறுதல்லாம் இருக்குதுங்க. சிம்மத்தை பொறுத்த வரையிலும் எல்லா மாற்றங்களும் உரியதாக இருக்குதுங்க. உங்களுக்கு சரியான ஒரு அமைப்பு எப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். சுக்கிரனோடு சேர்ந்து புதன் பகவானும் நல்ல அமைப்புல இருக்காருங்க. இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தாங்க. அதாவது குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல இது நாள் வரையில இருந்து வந்த கஷ்டம், குடும்பத்துல வந்து எல்லாருக்கும் யாருக்காவது உடல்நிலை சரியில்லாம போனது, இல்ல வந்து குடும்பத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு பண சிக்கல், பண நெருக்கடி எல்லாம் சந்திச்சு வந்தவங்களுக்கு இது எல்லாமே சரியாயிடுங்க. குடும்பம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையும் புதன் பகவான் இருக்கார். சுக்கிரன் உங்களுக்கு பொருளாதார ரீதியா இருந்து வந்த பல தடைகள் நீங்குதுங்க. தொழில் முயற்சி எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொழில நீங்க எப்படி எல்லாம் பிளான் பண்றீங்களோ அது உங்களுக்கு சாதகமான அமைப்பை உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்கிறார். திடீர் பண வரவா இருக்கும். நீங்க வாங்கி வச்ச பொருள் விற்காம கூட இருந்திருக்கலாம். திடீர்னு அதுக்கு ஒரு தேவை ஏற்பட்டு பொருள் ஃபுல்லா காலியாகும். அந்த நேரம் உங்களுக்கான சரியான அமைப்பு வந்துருங்க. பொருளாதாரம் உங்களுக்கு உரியதாக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதே போல குடும்பத்தில சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள்லாம் இருந்தது கூட இப்ப காணாம போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். இனி கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா தாய் தகப்பனிடையே ஏதாவது மனக்கசப்போ மன வருத்தமோ இருந்தாலும் அதெல்லாம் தன்னால நீங்கிடும். பிள்ளைகளிடம் இருந்தாலும் நீங்கிடும். அப்ப அந்த குடும்ப ஒற்றுமைக்காக இப்ப பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிரனும் நல்ல ஒரு அமைப்புல இருந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்ப திருமண யோகம் உண்டாகுதுங்க. குடும்பம்ன்றது ஒண்ணு சரியா அமைஞ்சாதானே நம்ம வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்க முடியும். இப்ப குடும்பம் இருக்கதாதான் நம்ம அடுத்த கட்டம் நகர்வு எப்படி செய்யலாம். தனியா இருக்கும் பொழுது நமக்கானது பெருசா நம்ம எதுவும் செஞ்சுக்க போறது கிடையாது. அது போலதான் இப்ப உங்களுக்கு குடும்பம் பலமா இருக்கணும்னா வாழ்க்கை துணை அமைய வேண்டிய அவசியத்துல இருக்கீங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் சிம்மராசியாவே இருந்தாலும் சரி, உங்களுக்கு உரிய காலமாக இருக்குதுங்க. குடும்பம் உங்களுக்கு நல்ல அமைதியான குடும்பமாகவும் அழகான குடும்பமாகவும் அமையக்கூடிய நேரங்கிறதுனால இப்ப இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. வரன் நல்லா தேடுங்க. பேச்சுவார்த்தைக்குனா வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல முடிவு அப்படின்னு சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சூரிய பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புல இருக்காருங்க. உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்து உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ உங்களுக்கு நிறைய தெளிவுகள்லாம் இது நாள் வரையிலே கிடைச்சிருக்கும். இந்த மாசத்திலேயே உங்களுக்கு பெரும்பாலும் தெளிவுகள் கிடைக்கும். யார் எப்படி யார் என்ன பேசுறாங்கன்னு புரியாமையே சில நேரங்கள்ல நீங்க தவிச்ச நீங்க எதனால எதுக்காக உங்களை பேசுறாங்கலாம் புரிய ஆரம்பிக்கும்.
அப்ப அதற்கான விடையை கரெக்டா சொல்லுவீங்க. என்ன அதுக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி சில விஷயங்களை தெளிவுபடுத்தக்கூடிய காலகட்டமாக சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்கிறார். ஏன்னா சில தவறான உங்க பேர்ல பழிகள் வந்திருக்கலாம், தவறான ஒரு சில கரும்புள்ளிகளாக வந்து உங்கள் வாழ்க்கையில பிளாக் மார்க்னு சொல்லக்கூடிய விஷயமா நடந்திருக்கும். இப்ப எல்லாம் அதெல்லாம் என்ன இது கிடையவே கிடையாது, நான் இந்த இடத்துல இல்லவே இல்லை, இது நான் செய்யவே இல்லைங்கிற மாதிரி உங்களுக்கு புத்திசாலித்தனமாக உங்களுக்கு தைரியமாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு அவ பெயர்லாம் நீங்கிடும். யாராவது இனிமே உங்களை கெட்ட பேரா யார் சொன்னாலும் அது யாரும் நம்ப முடியாத அளவுக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல பேர் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. உங்கள் ராசிநாதன் முதல்ல உங்களுக்கு அது பலமிக்கதாக மாத்தி கொடுக்கிறாரு. சூரிய பகவான் உங்களுக்கு பண வரவு ஏற்படுத்துறாருங்க. தொழில முயற்சி எல்லாம் உங்களுக்கு வெற்றிகரமானதாக மாத்தி தர்றாரு. இயல்பாக உங்கள் வாழ்வாதாரத்தை சரியான அமைப்புக்கு எடுத்துட்டு போறாரு. ரொம்ப ஓவரா பெரிய இடத்துக்கும் இல்ல, கீழே மட்டமான இடத்துக்கும் இல்ல. நீங்க இப்ப எந்த இடத்துல இருந்து நகர்ந்துகிட்டு இருக்கீங்களோ அந்த இடத்தின் சூழ்நிலையை உங்களுக்கு சாதகமான நல்ல சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்காருங்க. இது எல்லாமே உங்களுக்கான ஒரு வாய்ப்பு தாங்க. சிம்ம ராசிக்கான ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்திருக்காரு. இதற்கு தகுந்தாற் போல உங்களை நீங்க சரியா அமைச்சுக்கணும். ஏன்னா ஒரு வாய்ப்பு நமக்கு வருது அப்படின்னா அதை கெட்டியமா புடிச்சுக்கணும். அதை எப்படி நம்ம கையாளணுங்கிற தெளிவோடு இருந்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் உங்களுக்கு சூப்பரான அமைப்பு தாங்க. அதே போல வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படக்கூடியவர்கள், இல்ல வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்கன்னா இதெல்லாம் நல்ல பலன் கிடைக்குங்க. வெளிநாட்டுக்கு போகணுமா தாராளமாக போகலாம். முயற்சியை தெளிவா எடுங்க. அதே போல எதுக்கு போகணும் எங்க போகணுன்ற தெளிவோடு நீங்க உங்க வேலையை நீங்க தொடர்ந்தீங்கன்னா உங்களுக்கு உறுதியான அமைப்பை ஏற்படுத்துங்க. அதே போல பொருளாதார ரீதியா இருந்து வந்த பல சிக்கல்கள்லாம் நீங்கிடும். உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு ஏமாத்தினவங்க கூட இப்ப தன்னால உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே போல வியாபாரத்துல நஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இல்ல வியாபாரம் சரியா போகல, நல்ல மூவ்மெண்ட் இல்லைன்னு வருத்தப்படக்கூடியவர்களுக்கு இப்ப வியாபாரம் உங்களுக்கு நல்ல முறையில் இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்குதுங்க. நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பலனுக்காக தானே பல நாட்களாக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த அத்தனை பலன்களும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த சூழ்நிலை தாங்க. இந்த நேரத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா வேலை, பணம் மற்றும் வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பு மிக்கதாக மாத்தி கொடுக்குதுங்க. இந்த மாதிரியான அமைப்பிற்குத்தான் பல பேரும் காத்துட்டு இருப்பாங்க. அது வந்து இப்ப சிம்மத்துக்கு கிடைக்குதுன்னும் பொழுது இது பொது பலனாகவே இருந்தாலும் 90% பலிக்கக்கூடியதா இருக்குங்க. 90% இது வந்து பொது பலன்லேயே பலிக்கக்கூடியதா இருக்குது. அப்ப இந்த தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, முதலீடு செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு இறைவன் கொடுக்கிறாரு. இந்த காலகட்டம் ஒரு அற்புதமா இருக்குது. அலுவலகத்தில் வேலை செய்யவர்கள் கூட பாத்தீங்கன்னா இப்ப சம்பள உயர்வு நியாயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க.
உங்களுக்கு எல்லா இடத்திலும் மாற்றங்கள் கிடைக்கக்கூடியதா இருக்கு. செவ்வாயும் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமா இருந்தாலும் பல நன்மைகள் இருந்தாலும் உஷாரா இருக்க சொல்றவரும் அவர்தான். உங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க சொல்றாரு. பண விஷயத்தில் மிக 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 கவனத்தோட இருக்க சொல்றாரு. சில விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் ஏற்படும். அதே போல ரொம்பவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இப்ப நீங்க எடுத்து கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு, நான் பண்ணிதான் ஆகணும், என்ன பண்றது அப்படிங்கிற கட்டாயம் இருந்தால் தாராளமாக பண்ணுங்க. எது ஒண்ணும் உங்களுக்கு நஷ்டம் ஆகாது. இன்னைக்கு கையை விட்டு போற மாதிரி இருந்தாலும் திருப்பி பல மடங்கு உங்களை வந்து சேரக்கூடிய அமைப்பு ஒரு நாள் வந்துடும். அதனால அதுக்கும் வருத்தப்படக்கூடாது. எதா இருந்தாலும் திட்டமிடல் சரியா இருக்கணும், தைரியமா இருக்கணும், கரெக்டா இருக்கணும். நீங்க பண்றது கரெக்டா இருந்தா தப்பே இல்லைங்க. செலவு பண்ணாலும் தப்பு இல்லை, செலவு பண்ணாம இருந்தாலும் தப்பு இல்லை. அதனால ஒரு சில இடங்களில் உங்களுடைய உரிய இடத்தை மட்டும் கரெக்டா பாத்துக்கணும். நீங்கள் செய்யும் செயலை கரெக்டா பாத்துக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல காரிய தடைகள் பல நாட்களாக நீங்க திட்டமிட்டிருப்பீங்க, ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க, அது அப்படியே நடக்காம அப்படியே ஸ்டாப்பா இருக்கலாம். அது எல்லாம் இப்பொழுது நடக்கக்கூடிய சரியான அமைப்புங்க. உங்களோட எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலகட்டம் நிறைவேறிடும். நீங்க கரெக்டா இப்ப முயற்சி பண்ணீங்கன்னா எதையாவது தொட்டுட்டு பாதியிலே வந்து செய்ய முடியாம அப்படியே விட்டுருப்பீங்க. ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு பாதியிலே நிக்கும். ஒண்ணு பொருளாதாரமா இருக்கும்ல, அங்க ஏதாவது பிரச்சனை தடங்கள் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா சரியாயிடுங்க. இப்ப மறுபடியும் அதை போய் ஆரம்பிங்க. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை கொஞ்சம் ஆலோசனை பண்ணீங்கன்னா அங்க ஒரு விஷயமே இருக்காது. அது சரியா நீங்க வந்து எளிமையாக அதை தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. காரிய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. அதை நீங்க கண்ணும் கருத்துமா கவனத்தோடு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா நல்ல முழுமையாக வெற்றி கொடுக்கக்கூடிய காரியங்களாக மாறிடும். அதுல எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவு உழைப்பு இருக்கும், அது எல்லாம் உங்களுக்கு பலனாக கிடைக்கிறதுக்கு இப்ப முயற்சி மட்டும் எடுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்திலும் ஓரளவுக்கு உங்களுக்குரிய மரியாதை கிடைக்குங்க. ஏன்னா தவறா புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, இல்ல உங்க பேர்ல பொறாமப்பட்டிருப்பாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல வந்து இப்போ உங்களுக்குரிய நன்மைகள் நடக்கிறதுனால நிறைய நல்லது நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நிச்சயமாக மாறுதல்கள் நல்லா இருக்குங்க. நீங்க நினைத்ததை நடத்தி செயல்படுத்தி அதுல வெற்றி காணக்கூடிய காலம் இது. இதை மட்டும் கரெக்டா நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முறையாக அமைச்சுக்கோங்க. எந்த இடத்துலயும் சொதப்பிடாதீங்க, எந்த இடத்துலயும் பலவீனமாவும் ஆகக்கூடாது. தைரியத்தோடு செயல்பட்டீங்கன்னா எல்லாமே சரியான அமைப்பு தாங்க. அதே போல குடும்பமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடம் எங்க போனாலும் ஒரு உற்சாகம் கிடைக்கக்கூடிய காலமா தாங்க இருக்கு. உங்களுக்கு உற்சாகம் கிடைக்குதுனாலே நிறைய தடைகள் நீங்க போகுதுன்னு அர்த்தம். எல்லாத்துக்கும் ரெடி ஆயிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா பிரச்சனை வரும்பொழுதே நம்ம மனசு சொல்லும் பிரச்சனையா இருக்கு. ஒரு சந்தோஷம் வரும்பொழுது மனசு சொல்லும் இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நமக்கு நல்ல காலமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்க மனசு சொல்லுது. அதனால உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கும் பொழுது ஒவ்வொரு காலகட்டத்திலும் கடந்து வந்த சில கசப்பான அனுபவங்களை விட்டுட்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
ஏன்னா எவ்வளவோ கசப்பான அனுபவங்களை நீங்க வந்து நிறைய கடந்து வந்துட்டீங்க. இருந்தாலும் அந்த வலி கொஞ்சம் இருந்துகிட்டே இருக்கும். இப்ப அது எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே ஒரு தீர்க்கமான அமைப்பிற்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ராகுவும் கேதுவும் நல்ல இடத்துல இருக்காங்க. ராகு பகவான் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. பொருளாதாரத்துல இருந்து வந்த தடைகள்லாம் நீங்குது. ஆனா விரயத்தை ஏற்படுத்துறாருங்க. விரய செலவு கொடுக்குறாரு. ஒண்ணு வண்டி வாகனம் வாங்குறது, இல்ல வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இல்ல வீடு கட்டுறது, ஏதோ ஒரு செலவு. அது சுப விரய செலவாக இருந்தாலும் அது உங்களுக்கு செலவாகத்தான் இருக்கும். இது சில நேரங்களில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை கூட ஏற்படுத்துதுங்க. வரத்துக்கு மேல உங்களுக்கு செலவு இருந்தா என்ன பண்ண முடியும்? ஆனா செஞ்சாக வேண்டிய கட்டாயத்துல இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பார்த்து நிதானமா வாங்குங்க, தப்பு கிடையாது. கூடிய விரைவில் அடைச்சிடலாம். இருந்தாலும் கொஞ்சம் யோசிச்சு வாங்குங்க. ஏன்னா கடன் வாங்கிட்டாலே நம்ம அந்த இடத்துல என்ன செய்தாலும் நமக்கு மனசுக்குள்ள கடன் இருக்கு கடன் இருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாம போயிடும். ஏன்னா இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா இருந்துக்கோங்க. கடன் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. கேது பகவானை பொறுத்தவரையில் இப்ப பார்க்கும் பொழுது உங்கள் பேரில் போட்டி பொறாமைப்பட்டவர்களால் சின்ன சின்ன கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா உங்களை பார்த்து பொறாமப்படாம எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியல. உங்க கூட இருக்கவங்க பொறாமைப்படுபவர்களால் உங்களுக்கு நிச்சயமாக கேது பகவான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏதாவது சிக்கல் ஏற்படலாம். இன்னொன்னு தேவையில்லாத வீண் விரயங்கள், இல்ல சிலருக்கு மனக்கசப்பு ஏற்படலாம். நமக்கு பிடிக்காத சில விஷயங்கள்ன்ற மாதிரி உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இதெல்லாம் கேது பகவான் கொடுக்கிறார். இந்த பொறாமைங்கிறது உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவா இருக்கலாம், நட்பா இருக்கலாம், என்ன யாருன்னு நீங்க தான் கொஞ்சம் கணிச்சுக்கணும். ஏன்னா அது நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கேது வந்து கொஞ்சம் சத்துருக்களை நமக்கு உருவாக்கி கொடுத்துருவார், நமக்கு சரியா இல்லைன்னா. அதனால ஒண்ணும் இல்லைங்க, விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, வேற வழி கிடையாது. நீங்க விநாயகர் தொடர்ந்து கூட பண்ணுங்க. தினம்தோறும் விநாயகரை வழிபாடு, வீட்டுல கூட பூஜை பண்ணிட்டு கிளம்புங்க. சாதாரண ஒரு அருகம்பில் எண்ணி ஒரு 5 அருகம்பில் வச்சுட்டு கூட நீங்க வந்து விநாயகரை வழிபாடு செய்துட்டு உங்க வேலையை தொடங்குங்க. ஒவ்வொரு வேலையை தொடங்கும் பொழுதும் விநாயகரை மனதில் வச்சுட்டு தொடங்குங்க. ஒரு பிரச்சனையும் இருக்காதுங்க. கேதுவை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரே தெய்வம் எதுன்னு பாத்தீங்கன்னா விநாயகர். அவரால் எந்த பிரச்சனையும் வராது. விநாயகர் எல்லாத்தையும் பார்த்துக்குவார். முடிந்த வரையிலும் உங்களுக்கான சூழ்நிலையை சரியாக அமைச்சுக்கணும். நரசிம்மர் வழிபாடு சிறப்பு, பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதா இருக்கு. அதே போல உங்களுக்கு விநாயகர் வழிபாடும் ரொம்ப மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கேதுவால பிரச்சனையே இருக்காது. முழுமுதற் கடவுள் இல்லையா, உங்களுக்கு அனுகிரகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த காலகட்டம் கடவுள் அனுகிரகத்தால் எல்லா மாற்றமும் இருக்கு. அதற்கு தகுந்தாற் போல உங்கள் செயல்பாட்டை மாத்திக்கிட்டீங்கன்னா வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக இருக்குதுங்க.